இந்தியா முழுவதும் நள்ளிரவு முதல் பெட்ரோல் மற்றும் டீசலின் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை நிலவரம் மற்றும் டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு உயர்வு ஆகியவற்றின் காரணமாக இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் எண்ணெய் நிறுவனங்கள் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை 15 நாட்களுக்கு ஒருமுறை நிர்ணயம் செய்கின்றன. இந்நிலையில் நாடு முழுவதும் பெட்ரோலின் விலை லிட்டருக்கு 1 ரூபாய் 6 காசுகளும் டீசலின் விலை 2 ரூபாய் 94 காசுகளும் உயர்த்தப்படுவதாக எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. இந்த விலை உயர்வு நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்தது.
இன்றைக்கி வந்து இப்போ பெட்ரோல் விலை கூடியிருக்கு. இதனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இவங்க பாட்டுக்கு கூட்டும் போது 1 ரூபா கூட்டுறாங்க, குறைச்சா வெறும் 20 பைசா, அது கம்மியாக குறைக்கிறாங்க. டெய்லி நான் ஒரு 40-45 கிலோமீட்டர் பைக்கிலே போகிறேன். இதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பெட்ரோல் விலை குறையிறது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் குறையுது. கூட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் கூட்டுறாங்க. ஆக்சுவலி சும்மா 1 ரூபா 2 ரூபா இந்த மாதிரி கம்மி பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா நிறைய பேர் மார்க்கெட்டிங் வேலை பண்ணுறவங்க வந்து முக்கியமாக பாதிக்கப்படுறாங்க.
டீசல் திடீர் திடீர்னு ஏறுது இறங்குது. இதில் வந்து ஏறுறது அதிகமாக ஏற்றிடுறாங்க, இறக்குறது வந்து கம்மியாக இறக்குறாங்க. எங்களை மாதிரி டிரைவருங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஓனருங்களுக்கும் பாதிப்பாக இருந்தாலும் எங்களுக்கு சம்பளம் இதில் ஏறாது. டீசலு கம்மியாக இறக்குனாங்கன்னா எங்களுக்கு சம்பளமும் அதிகமாக ஓனர் கொடுப்பாங்க. எங்களுக்கும் ஓட்டுறதுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். டெய்லி 1000 கிலோமீட்டர் 2000 கிலோமீட்டர் ஓட்டுறதுல எங்களுக்கு வந்து சம்பளம் அதிகமாக இருந்ததுன்னா அதிகமாக கொடுப்பாங்க ஓனரு. அந்த டீசல் ஏறுறதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டீசல் ஏறுது இறங்குதுன்னு இதனால் ஒரு மைலேஜும் அதிகமாக கேட்டுக்கிட்டு எங்களுக்கு பெரிய தொல்லை.
எங்கள் காலேஜ்க்கு ஒரு நாள் ஒரு 50 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குது. அதாவது பெட்ரோல் அப்பப்போ சட்டு சட்டுன்னு ஏறிடுது, இறங்குறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் எங்களுக்கு முடிவெடுக்கிறது ரொம்ப இதாக இருக்குது. அதை மந்த்லி மந்த்லி காசு வீட்டிலேருந்து தான் வருது. ஸோ அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு இதாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது.